வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு நேரம் வந்துடுவோம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து ஒரு பல மாதங்களாச்சுன்னு சொல்லலாம். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு இடம் தனுஷ்கோடி கரவலைக்கு. கரவலைக்கு வந்திருக்கோம். கரவாடை பிறந்துச்சு. அதாவது இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் பிறந்துட்டுனா காற்று மாறும், அதை கரவாடைன்னு சொல்லுவோம். இந்த டைமிங்கில் தெற்கு சைடு வந்து வலை இழுப்பாங்க, கரவலை இழுப்பாங்க. இந்த கரவலை இழுக்கிறதுக்காகவே நான் வாரத்துக்கு ரெண்டு நேரம் வந்துடுவேன். ரொம்ப நாளாக மிஸ் பண்ணியிருந்தேன். மிஸ் பண்ணதுக்கப்புறம் நாலஞ்சு ஊர்கள்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு தனுஷ்கோடி வந்திருக்கேன். இன்னைக்கு கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கடல்ராசா யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வலையில் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன். நீங்கள் வந்து எல்லா தொழிலையுமே மீனவர்கள்ட்டையும் தொழிலையுமே கேட்டு பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா டேஸ்டான மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரவலை மீன் தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். கரவலை மீன் தான் டாப் நம்பர் ஒன் குவாலிட்டி. டேஸ்ட்டுக்கு வேற லெவல், அதை அடிச்சுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு நேரம் மட்டும் கரவலை மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அந்த கரவலை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வலை இழுக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து நம்ம கடல் ராசா யூடியூப் சேனல் இருக்குது. அதை மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடல் ராசா பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.